சகோதரர்களே, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பெர்சியாவில் குறிப்பாக இந்த ஜொரஸ்டரியனிசம், யாரெல்லாம் ஜொரஸ்டரியனிசம் அங்கே பெர்சியாவில் இருந்தாங்களோ, ஜொரஸ்டரியனிசம் அப்படிங்கிற ஒரு மதத்தை பின்பற்றினார்களோ, அவர்களுக்கு அந்த படையெடுப்பின் பொழுது பிரச்சனை வந்த பொழுது அவர்கள் எல்லாம் நம்முடைய இந்திய நாட்டிற்கு வந்தாங்க அங்கிருந்து தப்பிப்பதற்காக. அப்ப மகாராஷ்டிரா மண்ணிலே அவர்கள் எல்லாம் குடியேறிய பொழுது அங்க இருக்கக்கூடிய மைந்தர்கள் சொன்னார்கள், இவர்கள் வெளிநாட்டை சார்ந்தவங்க, நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்க, நம்ம ஊரில் நம்ம உங்களை விடக்கூடாது, இவர்களெல்லாம் வேறு பாஷை பேசுறவங்க, வேறு கலாச்சாரத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய மாநிலத்திலே இவர்களுக்கு வேலை இல்லை என்று சொல்லும் பொழுது அங்கிருந்த மகாராஜா சொன்னாங்க, ஒரு பால், ஒரு சொம்புல முழுமையாக பால் எடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. இன்னொருத்தர் சொன்னாரு, நிறைய சர்க்கரை எடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. ஸோ ராஜா முன்னிலையிலே ஒரு சொம்பு முழுவதும் பால், இன்னொரு கையிலே சர்க்கரை. ராஜா அவங்க சொன்னாங்க, இந்த சர்க்கரை இந்த பாலில் கொட்டுங்க அப்படின்னு. சர்க்கரையை பாலில் கொட்டுறாங்க. உடனே ராஜா அவங்க கேட்குறாங்க, இந்த பால் தழும்பி வெளியே வருதா அப்படின்னு. அவையில் இருந்தவங்கெல்லாம் சொன்னாங்க, இல்லைங்க ஐயா, சர்க்கரை எல்லாம் பாலுக்குள்ளதான் போகுது, வெளியே வரலைன்னு. ராஜா சொல்றாங்க, முழுசா கொட்டுங்க அப்படின்னு. முழுசாக அந்த சர்க்கரையை கொட்டிய பிறகு கூட அந்த பால் ததும்பவில்லை. அப்ப ராஜா சொல்றாங்க, நம்முடைய நாட்டினுடைய கலாச்சாரம் என்னவென்றால், இந்த நாட்டிலே யார் எங்கே சென்றாலும் கூட அவர்கள் சர்க்கரை போன்றவர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் பாலை போன்றவர். பாலும் சர்க்கரையும் கலக்கும் பொழுது எப்பொழுதும் இனிமையாக இருக்குமோ தவிர அது கசப்பாக எப்பொழுதும் இருக்காது என்று ஒரு நீண்ட நெடிய பயணம் நம்ம இந்தியாவில் இருக்குதுங்க ஐயா. இந்த நாட்டில் குறிப்பாக இண்டஸ் நதிக்கு இந்த பக்கம் நாம் சமீபத்தில் பாரத நாடு என்று எதை சொல்லுகின்றோமோ, இந்த நாடு, இந்த மண் நிறைய முக்கியமான மதங்கள் உருவாகிய ஒரு மண். இந்து மதத்தை மதம் என்று சொல்கின்றோம், அது ஒரு வாழ்வியல் நெறி. அது புத்த மதமாக இருக்கட்டும், ஜெயின மதமாக இருக்கட்டும், நிறைய மதங்கள் இந்த சீக்கிய மதமாக இருக்கட்டும், அதெல்லாம் இந்த மண்ணில் உலகத்தில் எந்த நாடுக்கும் கூட இவ்வளவு பெரிய பெருமை இல்லை. இத்தனை மதங்கள் ஒரு மண்ணிலே உருவாகிய பெருமை எந்த ஒரு மண்ணுக்கும் இல்லைங்க ஐயா. That is why India is the mother of all religions என்று சொல்லுகின்றோம். எல்லா மதமும் உருவான ஒரு மண் இந்த பாரத மண். அதில் குறிப்பாக நம்முடைய தாய் திரு நாட்டில், அதிலும் நம்முடைய தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள்லாம் வேறு வேறு காலத்தில் இங்கே வந்திருக்கின்றீர்கள். முழுமையாக நம்முடைய பாரதம் இங்கே இருக்குதுங்க. இந்த ஹாலுக்குள்ள முழுமையாக நம்முடைய பாரதம், நம்முடைய இந்திய நாடு முழுமையாக இந்த அரங்கில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்னைக்கு ஒரு பெரிய வாய்ப்பு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி நமக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றார்கள். ஒரே அரங்கில் நாம் அனைவரும் இந்தியர்களாக, தமிழர்களாக இந்த அரங்கில் நாம் நிறைந்து சந்தோஷமாக நம்முடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றோம். உங்களிடம் முக்கியமாக ஒரு நான்கைந்து கருத்துக்களை வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய சகோதர சகோதரிகள் இங்கே இருக்கிறார்கள். இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு குடிபெயர்ந்து வந்து இந்த மண்ணை உங்களுடைய மண்ணாக ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்காக உழைத்து, அதே நேரத்தில் உங்களுடைய பாரம்பரியம் கலாச்சாரத்தையும் எங்கேயும் விட்டு கொடுக்காமல் மிக கடுமையாக பாடுபட்டு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளும் இந்த அரங்கில் இருக்கிறீங்க. முதல்ல உங்களுக்கு நன்றி பாராட்டி உங்களை வாழ்த்தி, நம்முடைய தாய் சின்ன உதாரணத்தை சொல்றேங்க ஐயா. மேடையின் மீது நம்முடைய உஜார் சிங் ஐயா இருக்கிறாங்க. நம்முடைய ஒரு நிகழ்வுக்கு கூட ஐயா அவங்க தலைமை தாங்கினாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த ஒரு சரித்திர நிகழ்வு. அது இத்தனை ஆண்டு காலமாக ஆங்கிலேயர்கள் காலத்திற்கு பிறகு சுதந்திர இந்தியால எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக எல்லாம் மறந்து போனதை சீக்கிய நண்பர்களுடைய நம்முடைய எல்லோருடைய போற்றுதலுக்குரிய கடைசி குரு குரு கோபிந்த் சிங் அவர்கள், அவருடைய இரண்டு மகன்கள் ஆயிரத்தி எழுநூத்தி நான்குல நடந்த ஒரு போர்ல பாருங்க, சஹீப்ஜாதா ஜொராவர் சிங் அவர்கள் ஒன்பது வயசு அவருக்கு, சஹீப்ஜாதா ஃபத்தேக் சிங் அவர்கள் வெறும் ஏழு வயசு. ஆயிரத்தி எழுநூத்தி நான்குல நடந்த முகலாயர்களோடு நடந்த போர்ல இருவரும் கூட கொல்லப்பட்டார்கள் என்று சொல்வதை விட உயிரோடு ஒரு சுவற்றிலே வைத்து அதன் மேல சிமெண்ட் பூசி மிக கோரமாக தன்னுடைய உயிரை விட்டார். அப்பொழுதும் கூட எந்த காரணத்திற்கும் நாங்கள் மதம் மாற்ற மாட்டோம் என்று அவருடைய மகன்கள் மிக உறக்கமாக சொன்னார். இது நடந்து ஒரு வாரத்திற்கு பிறகு குருகோபிந்த் சிங் ஐயா அவர்களுடைய மனைவியார் அவர்களும் இன்னும் இரண்டு குழந்தைகளும் ஒரு வாரம் கழித்து கொல்லப்பட்டார். அப்படின்னா அந்த ஒரு வார காலகட்டத்துல நான்கு மகன் அவருடைய மனைவி அஞ்சு பேர் இறந்தாங்க. அதை இத்தனை ஆண்டு காலமாக அவர்களுக்கு அந்த மரியாதை கிடைக்காமல் இருந்த பொழுது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஒரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வீர் பால் திவஸ் என்கின்ற ஒரு நாளை அவர்களுக்காக கொடுத்து இந்த நாளை இந்தியா முழுவதும் கொண்டாட வேண்டும். இந்த ஆண்டு நீங்க பார்த்திருப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய ஐயா மேடையில் இருக்கக்கூடிய உஜ்ஜார் சிங் ஐயா தலைமையில தமிழகத்துல எங்கெல்லாம் நம்முடைய சீக்கிய சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வை தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி நடத்தி. இது ஒரு உதாரணம் ஐயா. எந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எல்லாம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி உன்னிப்பாக கவனித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களுக்கு கூட குருகோவிந்த் சிங் ஐயா அவர்களுடைய புதல்வருக்கு என்ன ஆச்சு, எப்படி கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத தெரியணும் அப்படிங்கிறக்காகத்தாங்க ஐயா பாரதிய ஜனதா கட்சி இந்த பஞ்சாப்ல இந்த நிகழ்வு கொண்டாடலைங்க. இந்த நிகழ்வு என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் மத்தியில கொண்டாடப்படவில்லை, தமிழர்கள் மத்தியிலே கொண்டாடப்பட்ட ஒரு நிகழ்வு. அதன் பிறகு இன்னொன்னு பார்த்திருப்பீங்க, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நவம்பர் எட்டாம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க. பாகிஸ்தான் எல்லைக்குள் இருக்கக்கூடிய கர்தாபூர் சாஹிப் அந்த குருதுவாரா, அதையும் நம்முடைய பஞ்சாப் பகுதியில் இருக்கக்கூடிய தேரபாபா நானக் ஸ்ரைன், இது இரண்டையும் இணைத்து முதன் முதலாக இந்தியாவில் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் யாரோ ஆங்கிலேயன் ஒரு கோடை போட்டு இது இந்தியா, இது பஞ்ச இது பஞ்சாப் பகுதி, இது வந்து பாகிஸ்தான் பஞ்சாப் பகுதி என்று போட்ட கோடையெல்லாம் உடைத்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த குருதுவாரா கர்தாபூர் சாஹிப் காரிடார் இதை ஆரம்பித்து இங்கிருந்து நம்முடைய சொந்தங்கள் அற்புதமாக செல்ல முடியும் என்பதை இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் எட்டாம் தேதி அந்த ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட் பாரத் அதற்கு ஒரு இலக்கணமாக அந்த நிகழ்வு இருந்துச்சுங்க ஐயா. அதன் பிறகு இன்னும் தொடர்ச்சியாக நாம் பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா முதன் முதலாக காசி tamil சங்கம் போன ஆண்டு முதல் ஆண்டு, இந்த ஆண்டு இரண்டாவது ஆண்டு, இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர்த்துக்கு மேல நம்முடைய சொந்தங்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு சென்று அங்க இருக்கக்கூடிய வாரணாசியில நம்முடைய விஸ்வநாத் மந்திர்ல அங்க எல்லாம் தரிசனம் செய்து அங்கிருந்து அயோத்தியா கோயில் கட்டப்பட்டிருக்கூடிய இந்த நேரம் அங்க அயோத்தியாவுக்கு போயிட்டு எல்லா பகுதியும் பார்த்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் ட்ரெயின்ல போயிட்டு திரும்ப வந்தாங்க ஐயா. இரண்டாவது ஆண்டும் கூட காசி tamil சங்கம். போன ஆண்டு தெலுங்கு காசி சங்கம், தெலுங்குலிருந்து காசிக்கு இதே போல ரயில் மூலமாக பயணம். யுவ சங்கமம், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய யுவக்கர் யாரெல்லாம் இளைஞர்கள் இருக்கிறாங்களோ, வேறு வேறு மொழி பேசுறவங்க அவங்க இன்னைக்கு நவோதயா பள்ளிகளுக்கு போனா ஒரு ஒரு ஆண்டும் ஏழு நாட்கள் கம்பல்சரியா ஒரு நவோதயா பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை சவுத்தில் இருக்காங்கன்னா நார்தன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய நவோதயா பள்ளியில ஒரு வாரம் அங்க போகணும், அந்த குழந்தை ஒரு வாரம் இங்க வரணும், அந்த குழந்தைக்கு இன்னொரு கலாச்சாரத்தினுடைய அடிப்படை தெரிய வேண்டும் என்பதற்காக நவோதயா பள்ளிகள் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அங்கேயும் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் இங்கேயும் ஒரு வார காலம் போறாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னும் உன்னிப்பா பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கட்சிக்குள்ள சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி இங்கே இருந்து ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டும், அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இங்கே வர வேண்டும். உதாரணத்துக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வடகிழக்குக்கு போங்க, வடகிழக்கில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் கேரளாக்கு வாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் உத்தரப்பிரதேஷ், தெலங்கானா, வேறு வேறு பகுதிக்கெல்லாம் போய் அந்த பகுதியிலிருந்து வந்தாங்க. எதுக்காக இத்தனை நிகழ்வு நடக்குது நாங்க ஐயா? ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பதை அடிப்படையிலே நம்பக்கூடிய ஒரு கட்சி, நம்முடைய ஒரு ஒரு கலாச்சாரத்தையும் பேணி காக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கட்சி. நம்முடைய கலாச்சாரங்கள் எப்படி இருந்தாலும் கூட, அதனுடைய ரங்கங்கள் வண்ணங்கள் எப்படி இருந்தாலும் கூட அடிப்படையில நம்முடைய பாரதத்தாய் ஒன்று என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்குதுங்க ஐயா. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் குறிப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தின எல்லோருக்கும் நன்றி சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, நியூ education பாலிசி.
இன்னைக்கு மூன்று மொழிகள் படிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க, மினிமம் குறைந்தபட்சம். அதுல ஒரு மொழி நம்முடைய தாய்மொழி tamil மொழி படிங்க, இரண்டாவது கட்டாயமா ஆங்கிலம் படிங்க, மூன்றாவது மொழி உங்களுக்கு பிடித்த மொழியை படிங்க அப்படிங்கிறாங்க. ஐயா இது ரொம்ப முக்கியம். ஒரே பாரதம் உன்னத பாரதத்திற்கான அடிப்படை என்பது நாம் இன்னொரு மொழியை அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கணும், ஒரு கம்ஃபர்டபுளா பாசிங் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரதமர் நினைக்கிறார். அதுவும் எப்படி கொடுத்திருக்காரு பாருங்க ஐயா. எந்த பகுதியில எந்த மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்பதை நீங்க முடிவு செய்யுங்கிறாங்க. அரசாங்கம் முடிவு செய்யறது இல்லைங்க, நீங்க அதை கிளஸ்டர் என்று சொல்லுகின்றார். உங்க பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்கூல், சென்னைக்குள்ள ஒரு கிளஸ்டர் ஆஃப் ஸ்கூல் இருக்கு. அந்த பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மீட்டிங்ல நீங்கெல்லாம் சேர்ந்து ஆசிரியர்களோட பேசி அந்த பகுதியில் மலையாளி அதிகமாக இருக்கிறாங்களா, மலையாளம் தேர்ட் லாங்குவேஜ். அந்த பகுதியில் கன்னடிகா அதிகமாக இருக்காங்களா, கன்னடா தேர்ட் லாங்குவேஜ். அந்த பகுதியில் ராஜஸ்தானி அதிகமாக இருக்கிறாங்களா, தேர்ட் லாங்குவேஜ். மராட்டி அதிகமாக இருக்காங்களா, தேர்ட் லாங்குவேஜ். அதாவது உங்களுக்கே அந்த ஆப்ஷன், அந்தந்த கிளஸ்டரை நீங்க முடிவு பண்ணி அந்த மூன்றாவது மொழியை உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறது எவ்வளவு அற்புதம் பாருங்க. இன்னைக்கு இந்த புதிய கல்விக் கொள்கை எல்லா மாநிலத்திலும் கூட கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்க ஆரம்பிச்சு சில மாநிலங்கள் முழுமையா அதை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு நம்முடைய குழந்தைகள் புதிய கல்விக் கொள்கையில not only is there a change in the quality of education, but also there is a change in the language that one has to learn. But நம்முடைய tamilnaduல பார்த்தீங்கன்னா இன்னுமே இவர்களும் படிக்க மாட்டார்கள், அடுத்தவர்களை படிக்கவும் விட மாட்டார்கள் என்பதற்கேற்ப இன்னும் tamilnaட்டினுடைய அரசியல்வாதிகள் india எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்பதை முழுமையாக உணராமல் சுற்றி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய வாக்கின் மூலமாக பதில் சொல்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. தமிழகத்திலும் கூட தேசியம் பெரிய அளவுல மலர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் அதை நடத்தி காட்ட வேண்டும். அதுவும் குறிப்பா சென்னை போன்ற பெரும் நகரத்துல இங்க நீங்க முடிவு செய்றீங்க, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், யார் உங்களுக்கு எம்பியாக வர வேண்டும் என்பதை நீங்க முடிவு பண்றீங்க. அது இந்த முறை சென்னையினுடைய மூன்று பகுதி, வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, மூன்று பகுதியிலும் கூட வேறு வேறு மொழி பேசக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் நீங்கள் முடிவு செய்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அன்போடு நான் உங்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஐயா, இரண்டாவது, india எந்த அளவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது என்கின்ற விஷயத்தை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும். கிடைத்திருக்கக்கூடிய நேரம் அடுத்த பத்து நிமிஷத்துல இதையும் உங்களால் வச்சிடறேன் ஐயா. ஐயா, இன்னைக்கு ஒரு கல்லூரியிலே மத்தியானம் பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு கேள்வி நான் கேட்டேன். ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்புல ராமர் கோவில் கட்டுகின்றோம், இதை ஆதரிப்பீங்களா எதிர்ப்பீங்களா அப்படின்னு. அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆமா சார், இது வந்து ஒரு ஃபேத், ஹிந்து மக்கள் குறிப்பாக அவர்கள் குழந்தை ராமருக்கு ஒரு பெரிய ஆலயம் கட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், என்ன தவறு? நிச்சயமா ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மக்களுடைய பணத்துல தானே கட்டுறோம், அரசாங்க பணத்திலேயே கட்டுறோம், இது நல்ல ஒரு ஒரு முயற்சி, நான் வரவேற்கிறேன். நான் சொன்னேன், இல்லைங்க அந்த பதில் எதிர்பார்க்கலாம், இன்னும் வேற மாதிரியான பதில் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி அந்த குழந்தைங்களை கொஞ்சம் தூண்டி விட்டேன். எல்லாம் டாக்டர்ஸ் இன்னைக்கு மத்தியானம் ஆடியன்ஸுங்க, இன்னும் கொஞ்சம் யோசிங்க, இன்னும் வேற மாதிரி நான் பதில் எதிர்பார்க்கிறேன். அந்த கான்வர்சேஷன் எப்படி போச்சுனாங்க ஐயா, இன்னைக்கு திருப்பதி ஒரு ஆண்டுக்கு திருப்பதி ரெண்டரை கோடி பக்தர்கள் ஒரு ஆண்டுக்கு வர்றாங்க ஐயா, டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர். மொத்தமாக ஏழுமலையானுக்கு உண்டியல் மூலமாக இரண்டரை கோடி பக்தர்கள் கொடுக்கக்கூடிய மொத்த வசூல் பணம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் சராசரியா, one thousand two hundred crore, two point five crore people they visit Tirupati. இது வந்து உலகத்துல ஹையஸ்ட் ஃபுட்ஃபால். இரண்டாவதுங்க ஐயா, சவுதி அரேபியால மெக்கா. மெக்காக்கு ஆண்டுக்கு இரண்டு கோடி பேர் போறாங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன் டுவெல் பில்லியன் டாலர்ஸ், பன்னிரெண்டு பில்லியன் டாலர் மெக்கால இரண்டு கோடி பேர் கொடுக்குறாங்க. மூணாவதுங்க ஐயா, வேட்டிக்கன். கிறிஸ்தவர்கள் போறாங்க சகோதர சகோதரிகள், எண்பது லட்சம் பேர் போனாங்க போன ஆண்டு. முன்னூத்தி பதினஞ்சு million dollar, three hundred fifteen million dollar, எண்பது லட்சம் பேர். இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆய்வறிக்கை சொல்லுதுங்க ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அயோத்தியா முழுமையாக எல்லாம் இதில் செட் ஆகி ரெடியாகி, நான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில டெம்பிள் கோயில் திறக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுமையாக அயோத்தியால ஜனவரி ஒன்னுல இருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு கணக்கெடுத்தா ஐந்து கோடி பேர் அயோத்தியாவுக்கு போவாங்கன்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் india சொல்லுது ஐயா. அதாவது ரெண்டரை கோடியை தாண்டி, ரெண்டு கோடியை தாண்டி, எண்பது லட்சத்தை தாண்டி அஞ்சு கோடி பேர் அயோத்தியாவுக்கு போவாங்க. அதே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அந்த ஆய்வறிக்கை இன்னும் ஒரு படி முன்னாடி போறாங்க. அஞ்சு கோடி பேர் போறாங்கன்னா உத்தரப்பிரதேச அரசுக்கு இதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் எவ்வளவு? அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் india ஆய்வறிக்கை சொல்றாங்க, இதன் மூலமாக உத்தரப்பிரதேச அரசு கிடைக்கக்கூடிய வருமானம் அயோத்தியா கோவில் மூலமாக மட்டும், ஹோட்டல்ல தங்குறவங்க, சாப்பிட்றவங்க, டிரான்ஸ்போர்ட்ல போறவங்க, உள்ள சுத்துறவங்க, அயோத்தியா போயிட்டு வாரணாசி வர்றவங்க, வாரணாசி முடிச்சுட்டு மதுரா போறவங்க, இதன் மூலமாக அடுத்த ஆண்டு உத்தரப்பிரதேச அரசு கிடைக்கக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி. உங்களுக்கு வந்து இது ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வைக்கணும் அப்படின்னாங்க ஐயா, tamilnadu அரசினுடைய பட்ஜெட் மூணு லட்சம் கோடி. அயோத்தியாவுக்கு அடுத்த ஆண்டு செல்லக்கூடிய ஐந்து கோடி சகோதர சகோதரிகள் மூலமாக உத்தரப்பிரதேச அரசுக்கு மொத்தமாக உத்தரப்பிரதேசக்குள்ள வரக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி. இப்ப உத்தரப்பிரதேச அரசுக்கு வரி மூலமா எவ்வளவு வரும்? நான்கு லட்சம் கோடி எல்லா மக்களுக்கும், ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் என்ன, ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, சாப்பிட்றவங்க எல்லாம் சேர்ந்து உத்தரப்பிரதேச அரசுக்கு வரி மூலமாக கிடைக்கக்கூடிய பணம் என்பது இருபத்தி அஞ்சாயிரம் கோடி, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் டைரக்டா யூபி கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸா போகுது ஐயா. இதுதான் முக்கியம். இன்னைக்கு india எப்படி மாற ஆரம்பிச்சாங்க ஐயா, மக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல செல்ல, இப்ப அயோத்தியா என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளையும் ஒரு மேக்னெட் மாதிரி அங்க இழுக்குதுங்க ஐயா. அதே மாதிரி காசி விஸ்வநாத் காரிடார், அங்க இருக்கக்கூடிய காசி விஸ்வநாத் காரிடார் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஒரு மேக்னெட் மாதிரி அங்க இழுக்குதுங்க. எல்லா மக்களும் அங்க போறாங்க. ஸோ பொருளாதாரம் உயருது. இதை சிம்பிளா உங்களுக்கு வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னாங்க ஐயா, போன ஆண்டு இந்தியர்கள் வெளிநாட்டுல போய் செலவு செஞ்சது, வெளிநாட்டுக்கு போய் நம்ம செலவு செஞ்சது ஃபார்ட்டி டூ பில்லியன் டாலர். அதாவது இந்தியர்கள் நம்ம நாட்டிலிருந்து வெளியே டூர் போய் மால்டீவ்ஸ்ல அஞ்சு லட்சம் ரூபா பெர் நைட் ரூமு, அப்புறம் அந்த போட் எடுத்துக்கிட்டு இட்டலியில வந்து அந்த சீக்குள்ள கடல் அந்த ஊருக்குள்ள அந்த தண்ணியில போனது, அப்புறம் கிளாஸ் பேலஸ் பார்த்தது, பிரான்ஸ்ல வெர்சாலிஸ் போனது, ஃபார்ட்டி டூ பில்லியன் டாலர். ஐயா இதுல ஐம்பது பர்சன்ட் நம்ம ஊருக்கு அடுத்த பத்தாண்டுகள்ல திருப்பினா டுவெண்ட்டி பில்லியன் டாலர் நம்ம ஊருக்குள்ள திருப்ப போறோம். இன்னைக்கு இந்தியா வந்து எவ்வளவு கனெக்டட்னு பாருங்க. It is so connected. நீங்க எல்லாம் வந்த பொழுது இந்த அளவு கனெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த அளவு கனெக்டடா இருக்க வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு சோ கனெக்டட். மேடையில் இருக்கும்போது நீங்க கொடுக்குற பெட்டிஷன்ஸே பாருங்க, எங்களுக்கு வந்து ட்ரெயினை வந்து டபுள் பண்ணணும், ட்ரிபிள் பண்ணணும், டிபார்ச்சர் வீக்லி பண்ணணும், டிபார்ச்சர் டெய்லி இருக்கிறத வந்து வாரத்துக்கு மூணு நாள் பண்ணணும். ஏன்னா கனெக்டட். செல்போன் வந்ததுக்கப்புறம் டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் கனெக்டடுங்க. அந்த ஒரு உதாரணம், ஒரு அயோத்தியா கோவில் எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை வலிமைப்படுத்த போகிறது என்பதற்கு நாம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த டேட்டா பாயிண்ட் வந்து ஒரு உதாரணம் ஐயா. இதெல்லாம் வர வர இந்தியா இன்னும் இணைக்க இணைய போகிறதோ தவிர சில அரசியல்வாதிகளால் இந்தியாவை பிரிக்க முடியாது. இப்ப ரெண்டாவது பாயிண்ட் ஐயா. இப்ப வினோத் செல்வம் அவர்களும் கருநாகராஜனும் சில விஷயத்தை சொன்னாங்க. அதாவது வடக்கில் இருந்து வரக்கூடிய சகோதர சகோதரிகளை சில அரசியல் தலைவர்கள் தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பேசுறாங்க. ஐயா இன்னைக்கு வடக்கு தெற்கெல்லாம் போயிங்க ஐயா, பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத மட்டும்தாங்க ஐயா இந்தியன் politics ல மக்கள் பார்க்குறாங்க. You're business man, இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஹார்டு கோர் பிஸ்னஸ் மேன். அது மின்ட் ஸ்ட்ரீட்ல நம்முடைய தேசிய தலைவர் நட்டாஜி அவர்கள் வரும் பொழுது நாங்கள் மின்ட் ஸ்ட்ரீட்ல பார்த்தோம். காவல்துறை வரக்கூடாதுன்ட்டாங்க, மத்தியானத்துலேருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கர்ஃபியூன்ட்டாங்க, யாருமே வரக்கூடாதுன்ட்டாங்க. எல்லாரும் மின்ட் ஸ்ட்ரீட்ல அதை தாண்டி ஒரு ஒரு இடத்துல, ஒரு ஒரு கட்டில், ஒரு ஒரு வீட்டில், ஒரு ஒரு சந்தில், ஒரு ஒரு விண்டோல நீங்கள் அனைவரும் அங்கிருந்து நம்முடைய தேசிய தலைவர் நட்டா அவர்களை பார்க்க வேண்டும் என்று நீங்கள் காட்டிய ஆர்வம், உங்களுடைய விண்ணை பிளந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம், அப்புறம் நட்டாஜி அவர்கள் பேச பேச அவர் என்ன பேசணும்னு நீங்களே டிசைட் பண்ணி பேச வச்சீங்க. இதுதான் பேசணும், நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி பேசுங்க, இதை பத்தி ஏன் பேசலைன்னு ஆடியன்ஸ் நீங்க சொல்ல சொல்ல நட்டாஜி அவர்கள் பேசுனாங்க. அந்த அளவுக்கு ஒரு உற்சாகமான வரவேற்பு முடித்து விட்டு நட்டாஜி போகும்பொழுது சொன்னாங்க, நான் இந்தியால எத்தனையோ பகுதிக்கு போறேன், ஆனா இங்க இருக்கக்கூடிய பிறமொழி பேசக்கூடிய சகோதரர்களை கொடுக்கக்கூடிய வரவேற்பு இன்னைக்கு இந்தியால வேற பகுதியில் எனக்கு கிடைக்கல. அந்த அளவுக்கு எமோஷன், அந்த அளவுக்கு பேஷன், அந்த அளவுக்கு அக்ரெசிவான ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க அப்படின்னு. ஐயா எதுக்காக இதுக்கு நான் வர்றேன் அப்படின்னாங்க ஐயா, கண்டிப்பாக நாம் அனைவருமே பெருமை மிகுந்த இந்தியர்கள் முதல்ல, அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா.
india வந்து நம்ம we are Indians first, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாடு நல்லா இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், பலமாக இருக்கணும். அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தினுடைய பெருமை மிகுந்த அடையாளமாக நான் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதே போல வினோத் செல்வம், அதே போல கடுநாகராஜன், அதே போல சுமதி வெங்கடேஷ், அதே போல இங்க வந்து ஒரு ஜெயினுடைய பெருமை மிகுந்த அடையாளமா நான் இருக்கணும், மராட்டினுடைய அடையாளமா நான் இருக்கணும். ஐயா, இது எதுவுமே கான்ஃபிளிக்டிங் கிடையாது. இது ஒரு தேசிய பறவையாக இருக்கக்கூடிய மயிலினுடைய தோகையில பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கலர் வேறு வேறு இருந்தா கூட கான்ஃபிளிக்டா இருக்காதுங்க ஐயா. மொத்தமாக அந்த கலர் வந்து ரொம்ப மொசாயிக்கா ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள மறுக்கின்றார்கள். அதாவது ஒரே இடத்துல ஒரு ரங்கிய ஒரு ரங்கோலம் மாதிரி எல்லோரும் அற்புதமா இருக்கலாம், நம்முடைய கலாச்சாரத்தை முதன்மைப்படுத்தி நாம் வாழலாம். ஆனா india என்கின்ற கொடைக்கு கீழே, அம்பர்லாக்கு கீழே நாம் எல்லோரும் இந்தியர்கள் முதல்ல. அதன் பிறகு நம்முடைய கலாச்சாரத்தினுடைய அடையாளமாக, பெருமை மிகுந்த அடையாளமாக நாம் இருப்பதிலே எந்த தவறும் இல்லை என்பதை எங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள மறுக்கின்றார்கள். அதனுடைய அரசியல் வெளிப்பாடு தான் நாற்பது ஐம்பது வருஷமா அந்த வடக்கு தெற்கு. இன்னைக்கு பாருங்க ஐயா, எந்த ஒரு மாநிலத்தை கொச்சைப்படுத்தினார்களோ இத்தனை ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய அரசியல் எந்த ஒரு மாநிலத்தை கொச்சைப்படுத்தி கொச்சைப்படுத்தி அந்த மாநிலத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளெல்லாம் கொச்சைப்படுத்தி அரசியல் செய்தார்களோ, இன்னைக்கு அந்த மாநிலம் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக மாறியிருக்கிறது உத்தரப்பிரதேசம். இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா முதல் பொருளாதார மாநிலம். இந்தியாவினுடைய மொத்த பொருளாதாரத்தில் பதிமூன்று விழுக்காடு. இப்போ ஒன்பது புள்ளி இரண்டு விழுக்காடுக்கு உத்தரப்பிரதேசம், ஒன்பது புள்ளி ஒரு விழுக்காடுக்கு தமிழகம் வந்திருக்கு. இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எப்பொழுது புரிந்து கொண்டு எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து, எல்லா மக்களையும் ஒருங்கிணைந்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வளர்ச்சி என்பது இன்னும் வேகமாக இருக்கும் என்று புரிந்து கொள்கின்றார்களோ அன்னைக்கு தான் தமிழகத்தினுடைய உண்மையான வளர்ச்சியை நம்ம பார்க்க போறோம் ஐயா. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு. நீங்கள் எல்லாம் எங்களோட பயணம் செய்ய வேண்டும், இணைய வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கனவை வலுப்படுத்த வேண்டும். குறிப்பாக நாம் வசிக்கக்கூடிய அந்த சென்னை மாநகரத்தை ஒரு இன்டர்நேஷனல் சிட்டியா, ஒரு வேர்ல்டு கிளாஸ் சிட்டியா மாத்தணுங்க ஐயா. இன்னைக்கு சென்னை சரியில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஸ்வச்ச பாரத்தில் தூய்மையில முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு இடத்துக்குள்ள இருந்தாங்க ஐயா. முப்பத்தொன்பது, நாற்பது, நாற்பத்தொன்னு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நான்கு கடைசியா வந்த ரேங்க். இந்த ஆண்டு தூய்மையில தமிழக தமிழகத்துல சென்னையினுடைய ரேங்க் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இடத்துல சென்னை இருக்குதுங்க ஐயா. தமிழகத்துல வந்திருக்கக்கூடிய ஐந்து நகரங்கள் எதுவுமே முதல் நூறுல இல்லை. அந்த ரிப்போர்ட் எத்தனை பேர்த்துக்கு நேரம் இருக்குன்னு தெரியலங்க ஐயா. தமிழ்நாட்டினுடைய டிவி சேனல் டிபேட்ல இதெல்லாம் நடக்காது. annamalai இன்னைக்கு என்ன இட்லி சாப்பிட்டாரா, பூரி சாப்பிட்டாரா, அவர் யாரை திட்டினாரு, இவங்க யார் அவங்கள திட்டினாங்க, மாத்தி மாத்தி யாரை திட்டிக்கிட்டாங்க, இதான் விவாதம் மேடை. அந்த ரிப்போர்ட்டை கொஞ்சம் எடுத்து நுணுக்கமா படிச்சீங்கன்னா சென்னையிலே உற்பத்தி ஆகக்கூடிய குப்பையில வெறும் பன்னிரண்டு சதவீத குப்பை மட்டும்தான் இங்கிருந்து நாம டிஸ்போஸ் பண்றோங்க ஐயா. எண்பத்தி எட்டு சதவீத குப்பையை குவிக்கிறோம். டெல்லியில பாத்தீங்கன்னா லேண்ட்ஃபில் சைட் அப்படிம்பாங்க. அதுபோல தமிழகத்தில் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் லேண்ட்ஃபில், ஏன்னா குப்பைக்கு ஒரு மாஃபியா இருக்கு, உங்களுக்கு தெரியும். கார்பரேஷன்ல tamilnadu சென்னை கார்பரேஷனுடைய மிகப்பெரிய மாஃபியாவே குப்பை மாஃபியா. அந்த குப்பை மாஃபியாக்காக மர்டர் நடக்கும், கொலை நடக்கும். அது ஒரு ரவுடி வருவான், அவனை கொலை பண்ணி இன்னொரு ரவுடி வருவான். இந்த குப்பை மாஃபியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபது ஆண்டுகளாக உருவாக்கி இருக்கு. இப்ப பீக்கில் இருக்கு. ஒரு நாளைக்கு நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய குப்பையில வெறும் பன்னிரெண்டு சதவீத குப்பை மட்டும்தான் டிஸ்போஸ் ஆகுது. எயிட்டி எயிட் சதவீத குப்பை, எண்பத்தி எட்டு சதவீதம் net addition to the already இருக்கக்கூடிய குப்பைனா இது மகா கேவலம் ஐயா, இது மகா கேவலம். இந்த ஊர்ல வாழ முடியாது. இரண்டாவதுங்க ஐயா, இரண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை கண்ணெதிரில் இருக்கக்கூடிய பிரச்சனை, மழை வரும் பொழுதெல்லாம் நாம வந்து நீச்சல் பயிற்சியாளர்களாக மாற வேண்டிய கட்டாயம். ஸ்விம்மிங் கிளாஸ்க்கெல்லாம் போய் சென்னையிலெல்லாம் ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டு இப்போ போட்டை வச்சு தான் ரெஸ்கியூ பண்ணணும். கண்டிப்பாக பாருங்க, இந்த தடவை ஒரு கட்சி தேர்தல் அறிக்கையில் சொல்லுவாங்க, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி அமைச்சா சென்னை மக்களுக்கு போட்டு கொடுப்போம் இலவசமாக, நீங்களா போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இதை அடிப்படையிலிருந்து சரி செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்க ஐயா. காரணம், மிடில் கிளாஸ் அண்ட் எபோவ் பரவாயில்லைங்க ஐயா, lower middle class and below அவர்கள் பத்தாண்டு கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க, ஒரு மலையில ஜீரோ ஆயிருவாங்க. மறுபடியும் பத்தாண்டு சம்பாதிப்பாங்க, ஒரு பெருமலை பத்தாண்டுல மறுபடியும் ஜீரோ ஆயிருவாங்க. அப்படின்னா அவங்க பெர்மனன்ட் ஏழை. அவங்க பெர்மனண்டா சென்னையில ஏழையாகவே ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவர்கள் சம்பாதித்த சொத்தெல்லாம் பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை நெட் ஜீரோ, மறுபடியும் நெட் ஜீரோ, மறுபடியும் நெட் ஜீரோ. இதை பாரதிய ஜனதா கட்சி விரும்புகின்றோம். வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஹைட்ராலஜிக்கல் பிளானர், அதாவது மழை வந்து பார்க்கும் பொழுது நான் tamilnaduல மட்டும் பெய்யட்டுமா, நார்த் சவுத் இங்க இருக்கு, டிராவிடியன் பிலாசபி இங்க இருக்கு, இங்க மட்டும் பெய்யட்டுமா, மழை அப்படி பெய்ய பார்க்காதுங்க. ஸோ மழை இடத்தை பார்த்து பெய்யாத பொழுது நாமும் இடத்தை பார்க்காமல் வேர்ல்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ஹைட்ராலஜிக்கல் பிளானர்ஸ் இங்க கொண்டு வரோம். என்ன பிரச்சனை, அடிப்படையில் இது எப்படி சரி செய்வது, அதற்கான முயற்சியை பாரதிய ஜனதா கட்சி எடுக்குங்க. இன்னைக்கு ஒரு ஒரு நகரமே வேர்ல்டு கிளாஸை நோக்கி போகுது. மெட்ரோ ரயில் கனெக்டிவிட்டி பெரிய லெவலில் எடுக்க போடுறாங்க. B R T S transport, multi modal transport பெரிய லெவலில் இருக்குங்க ஐயா. டிராஃபிக் கன்ஜஷனை is is out பண்றாங்க. குறிப்பாக ஹைட்ரஜன் பவர்டு பஸ்ல இருந்து எலக்ட்ரிக் ஃபிளீட் ஆஃப் பஸ்ஸஸ்ல இருந்து ஒரு ஒரு மாநகராட்சியும் அடுத்த கட்டத்திற்கு சிந்திக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய சிந்தனை உங்களுக்கு தெரியும். மாநகராட்சியில் என்ன நடக்குது, மேயர் அவங்க சிந்தனை எப்படின்னு தெரியும், இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் சிந்தனை தெரியும். ஆனால் என்னுடைய வேண்டுகோள், சென்னையை சுத்தம் செய்ய வேண்டும், சென்னையை உலகத்தரம் வாய்ந்த ஒரு நகரமாக மாற்ற வேண்டும் என்றால் இந்த முறை மூணு எம்பிக்களையும் நீங்க மாத்தினா மட்டும்தாங்க அது நடக்கும். தென் சென்னை எம்பி எங்க பார்க்க முடியும்? ஜுவல்லரி ஃபேஷன் ஸ்டோர் இனாகிரேஷன்ல அவங்க இருப்பாங்க.
மத்திய சென்னை எம்பி நீங்க எங்க பார்க்க முடியும்? கலைஞர் அவருடைய பையன் கருணாநிதி அவங்க பையன் ஸ்டாலின் ஐயா எங்க போடுறாங்களோ அவரு முதல்ல சால்வை போடுவாரா, டிஆர் பாலு முதல்ல சால்வை போடுவாரு. சண்டை போற இடத்துல ரெண்டு பேர் இருப்பாங்க. டெல்லி போனால் ரெண்டு பேர் சண்டை போட்டு இவர் அவர் தருவார், அவர் தருவார், ரெண்டு பேர் போய் முதல்ல போய் இப்படி போய் மாலை போடுறதுக்கு ரெடியா இருப்பாங்க. வட சென்னையினுடைய எம்பி எங்க பார்க்க முடியும்னா எங்கேயும் பார்க்க முடியாது. அப்பப்ப டிவி சேனல் நீங்க பார்க்க முடியும். ஏன்னா மூன்று பேருமே ஒரு டைனாஸ்டிக் politics வெளிப்பாடு. தென் சென்னையினுடைய எம்பி சகோதரி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள், அப்பா வந்து தங்கப்பாண்டியன் முன்னாள் எம்எல்ஏ. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவருடைய சகோதரர் தங்கம் தென்னரசு தமிழகத்தினுடைய நிதி அமைச்சர். நீங்க என்ன திருச்சுழி பக்கமெல்லாம் போலிங்க ஐயா, நீங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல திருச்சுழிக்கு போய் பாருங்க. உங்களுக்கு இன்னொரு தொகுதி இருக்கு, ரெண்டு தொகுதி இருக்கு, அக்கா தம்பி கொண்டு. அக்கா தென் சென்னை, தம்பி வந்து திருச்சுழி ராமநாதபுரத்தில். நீங்க போய் பாருங்க, உகாண்டா டார்ஃபூர் பார்க்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. வளர்ச்சியே கொண்டு வராம திருச்சுழி போன்ற ஒரு பகுதியில கடுமையாக உழைக்கக்கூடிய மக்களை ஒரு அப்பாவும் பையனும் தொடர்ச்சியா அங்கிருந்து ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு பகுதி எல்லா குறியீட்டிலும் கீழே இருக்கு. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் இன்னைக்கு ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்டா இருக்குன்னா அதற்கு முழு முதல் காரணம் அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் தமிழகத்தினுடைய நிதி அமைச்சர். அந்த குடும்பமே அப்படித்தாங்க, வளர்ச்சி விட விடவே மாட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு எம்பியினுடைய பயோகிராஃபி. மத்திய சென்னைக்கு போனீங்கன்னா தயாநிதி மாறன் ஐயாவை பத்தி சொல்லவே வேண்டாம். சென்னை வெள்ளத்துல பத்து நாள்ல ஒருத்தருக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கல, not even a single tea. ஒரு எம்பி வெளியே வந்து ஒரு டீ, ஒரு பிஸ்கெட்டு, ஒரு பன்னு காலில் நனைஞ்சிட்டு வந்து யாருக்கு என்ன உதவி செய்ய முடியும்? வாய்ப்பே இல்லை. வட சென்னை எம்பி உங்களுக்கு தெரியும், கலாநிதி வீராசாமி, ஆற்காட்டு வீராசாமி அவர் பையன். ஸோ நீங்க பாருங்க, Delhi seven out of seven B J P, Bangalore பாருங்க த்ரீ அவுட் ஆஃப் த்ரீ. நீங்க மேஜர் சிட்டிஸ் பாருங்க, எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், டெவலப்மெண்ட் ஓரியன்ட் கட்சியின் பக்கம். குறிப்பாக யார் இந்த மாநகரத்தை வளர்ப்பார்கள் என்று இருக்கு. ஆனா இங்க மட்டும்தாங்க த்ரீ அவுட் ஆஃப் த்ரீ. உலகத்துல எங்கேயுமே மூன்றுக்கு மூன்று டைனாஸ்டிக் politics ல வந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடும்பத்தினுடைய கையில் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லைங்கய்யா. சென்னை இருக்கு. இன்னைக்கு அதை உடைக்கணும், சென்னையை உடைத்தாக வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவங்களே சிங்கார சென்னைன்னு பேர் வச்சா சிங்காரம் ஆயிருமாங்க ஐயா? சிங்கார சென்னைன்னு பேரு மட்டும் வச்சுட்டு காலங்காத்தால சிங்கார சென்னை சிங்கார சென்னை பார்த்தா அதே மாறிடுமா? உழைப்பு, உள்ள பூந்து வேலை செய்யணும், சுவேஜை ஃபிக்ஸ் பண்ணுங்க ஐயா, கூவம் நதியை ரெடி பண்ணணும், பக்கிங்ஹாம் கேனலை ஃபிக்ஸ் பண்ணணும், டிராஃபிக் கன்ஜெஷனை is out பண்ணணும், கிரீனரி கொண்டு வரணும், பார்க்ஸ் கொண்டு வரணும். சென்னை மக்களுக்கு வாக்கிங் போறதுக்கு உருப்படியான பார்க் இல்லை. நீங்க இந்தியா முழுசும் பாருங்க, சென்னை சிட்டிக்குள்ள கிரீனரி கொண்டு வரணும், வேர்ல்டு கிளாஸ் ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டி கொண்டு வரணும். எத்தனையோ பசங்க ஃபுட்பால், பாக்ஸிங் எல்லாம் ஆடுறாங்க, அவங்களுக்கு எல்லா விதமான ஃபெசிலிட்டி சென்னைக்குள்ள கொண்டு வரணும். அது எதுவும் இவர்களுக்கு அறிவில்லை, சிந்தனை இல்லை, தொலைநோக்கு பார்வை இல்லை. இந்த மூன்று பேர்த்தினால சென்னை இன்னைக்கு அழிந்துகிட்டு இருக்குங்க ஐயா. இதை சரி செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை, என்னுடைய கடமை, ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருடைய கடமை. குறிப்பாக யாருக்கு வரலையோ அவங்ககிட்ட நீங்க பேசி அவர்களையும் கொண்டு வந்து சென்னையை சரி பண்ணணும், மோடி ஐயாவின் பக்கம் கொண்டு போகணும்.
மோடி ஐயாவுடைய நேரடி பார்வை சென்னையின் மீது இருக்கணும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த பேசின் ரிசர்வாயர் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட், சென்னையில வெள்ளம் வந்தோடனே மோடி ஐயா பார்த்தீங்கன்னா மிச்சவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது ஒரு மனிதனுக்கு மீனை இலவசமா கொடு. இது யாருங்க? D M K strategy. மீனை கொடுத்தா அவன் மீனை சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருப்பான். மோடி ஐயாவுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா எப்படி மீன் பிடிக்கிறதுன்னு சொல்லிக் கொடு. நம்ம இரண்டு கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். சென்னை வெள்ளம் வந்த பொழுது இந்தியாவிலே முதன் முதலாக ஐநூத்தி முப்பது கோடி ரூபாய் சென்னை பேசின் ரிசர்வாயர் மேனேஜ்மெண்ட்டுக்கு டே ஒன் ஒதுக்குனார். வெள்ளம் வர வரவே அடுத்த வெள்ளத்தையாச்சும் தவறுங்க ஐயா, அதுக்காக ஐநூத்தி முப்பது கோடி ரூபாய் பேசின் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க அப்படி. அதன் பிறகுதான் உதவித்தொகை. அதனால் நம்முடைய சிந்தனை எல்லாம் சென்னையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். எங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் ஒரு மயிலினுடைய இறகையை போல வண்ணமயமாக, மொசாயிக் ஆஃப் கலர்ஸ் போல அற்புதமாக இருக்க வேண்டும். எல்லோரும் சகோதர சகோதரிகளாக எல்லா கலாச்சாரத்தையும் பேணி காக்கக்கூடிய ஒரு தமிழகத்தை நாம் உருவாக்க வேண்டும். அவர் அவர்கள் அவருடைய கலாச்சாரத்தை முதன்மைப்படுத்துவதால் தமிழன்னை எப்பொழுதும் கிறங்கி போக மாட்டாள் என்கின்ற உண்மையை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு அற்புதமான இந்தியாவை படைக்க வேண்டும் என்றால் எல்லா கலாச்சாரத்திற்கும் மதிப்பும் மரியாதையும் எடுக்க வேண்டும் என்கின்ற உண்மையை கொண்டு போகணும். புதிய கல்விக் கொள்கையை முழுமையா கொண்டு வரணும். நீங்க வீட்டுல பேசக்கூடிய மொழி உங்க பகுதியில உங்களுடைய குழந்தைகளுக்கு மூன்றாவது மொழியாக அது சொல்லித்தரப்பட வேண்டும். ஏன்னா எல்லா மொழி கிட்டத்தட்ட ஒன்பது மொழி பேசக்கூடிய சகோதர சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க. நிகழ்வுல நீங்கள் பங்கெடுத்து மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் பேசியிருக்கிறாங்க. மேடையில் எல்லா தலைவர்களும் வந்திருக்கிறாங்க. ரெட்டி ஐயா, ராமகிருஷ்ண ஐயா, ரஜேந்திர ஐயா, நம்முடைய உஜார் சிங் ஐயா, எல்லோரும் வந்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்று நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம். தைரியமாக இருங்க. சென்னையை மாற்றி காட்டுவோம். பாரத பிரதமருடைய கனவை தமிழகத்திற்கு கொண்டு வருவோம் என்று உறக்கமாக சொல்லியிருக்கக்கூடிய முன்னருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.